அனைவருக்கும் வணக்கம் என் லைஃப்பில் இந்த மாதிரி ஒரு பெயின்ஃபுல்லான ஒரு சுச்சுவேஷனை நான் ஃபேஸ் பண்ணதே கிடையாது மனசு முழுக்க வலி வலி மட்டும்தான் இந்த சுற்றுப்பயணத்தில் என்னென்ன மக்கள் பார்க்க வராங்க அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான் அவங்க மேலே வச்சிருக்கிற தங்கம் பாசம் அன்புக்கும் ஆசத்துக்கும் நான் இப்போ கடமைப்பட்டுட்டேன் அதனால தான் இந்த சுற்றுப்பயணத்தில் மற்ற எல்லா விஷயங்களையும் தாண்டி மக்களுடைய சேஃப்டி அதில் எந்த காம்ப்ரமைஸும் பண்ணிடக்கூடாதுன்றதுக்காக தான் அது என் மனசில் ரொம்ப ஆழமாக இருக்கும் அந்த எண்ணம் அதனால தான் இந்த அரசியல் காரணங்கள் எல்லாத்தையும் தவிர்த்துட்டு ஒதுக்கி வச்சுட்டு மக்களுடைய சேஃப்டி மட்டும் மைண்டில் வச்சுக்கிட்டு அதுக்கான இடங்களை சூஸ் பண்ணுறது அதுக்கான இடங்களை பார்த்து பர்மிஷன் கேட்கறது போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் அதை ரிக்வெஸ்ட் பண்ணி கேட்போம் ஆனால் நடக்கக்கூடாது நடந்துருச்சு இந்த நேரத்தில் அத்தனை பேர் பாதிக்கப்பட்டு இருக்கும் போது எப்படி அந்த விட்டுட்ட கிளம்பி வர முடியும் போகணும்னு இருந்துச்சுன்னா அது ஒரு காரணம் காட்டி அங்கே வேற சில பதட்டமான சுச்சுவேஷன்ஸ் வேற சில அசம்பாவிதங்கள் அந்த மாதிரி எதுவும் நடந்துடக்கூடாதுன்றதுக்காக கூடாதுன்றதுக்காக தான் நாங்கள் அவாய்ட் பண்ணோம் இந்த நேரத்தில் சொந்தங்களை இழந்து தவிக்கிற அத்தனை குடும்பங்களுக்கும் என்னுடைய ஆழ்ந்த இடங்களை தெரிவிச்சுக்கிறேன் எனக்கு தெரியும் என்ன சொன்னாலும் இது இடையே ஆகாதுன்னு எனக்கு தெரியும் ஹாஸ்பிட்டலில் ட்ரீட் பண்ணிட்டு இருக்கிற எல்லாருமே சீக்கிரமாக கியூர் ஆகி வரணுன்றது எங்கள் நேரத்தில் நான் வேண்டிக்கிறேன் குறி சீக்கிரமே எல்லோரையும் நான் சந்திக்கிறேன் இந்த நேரத்தில் எங்களுடைய வழிகளை எங்களுடைய நிலைமையை புரிஞ்சுக்கிட்டு எங்களுக்காக பேசின அரசியல் கட்சிகளை சார்ந்த நண்பர்கள் தலைவர்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு மாவட்டத்துக்கு பிரச்சாரத்துக்கு போனோம் இந்த மாதிரி எதுவுமே நடக்கலாம் ஆனா கரூரில் மட்டும் ஏன் எப்படி நடக்குது எப்படி நடக்குது சீக்கிரமே எல்லாமும் மிகவும் வரும் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்ல நின்று நாங்கள் பேசிட்டு வந்து செய்யலாம் பட் இருந்தாலும் நீங்கள் கட்சியை சேர்ந்த நிர்வாகிகள் தோழகர்

നമ്മുടെ പയണോ ഇന്നും அந்த மக்கள் அந்த உண்மையெல்லாம் வெளியில் சொல்லும்போது எனக்கு கடவுளே நேரில் வந்து இறங்கி அந்த நான் சொல்கிற மாதிரி எனக்கு சீக்கிரமே எல்லா உண்மைகளும் வெளியில் போகிறோம் எங்களுக்கு தரப்பட்ட இடத்துல நாங்கள் போய் அந்த அந்த ஸ்பாட்டில் இருந்து நாங்கள் பேசிட்டு வரோம் സ്റ്റാൻഡ് ചെയ്യേണ്ട തവണ ഒന്നും എൻ്റെ സൈഡിൽ കണ്ടു മനസ്സിലായി മറ്റൊരുന്നാളും ഇനി കക്ഷി ചേർന്ന നിർവാഹികൾ തോഴർകൾ നല്ല എഫ് ഐ ആർ അത് മറ്റൊന്ന് സോഷ്യൽ മീഡിയയിൽ ചേർന്ന നമ്പറുകൾ തോഴറുകൾ അവങ്ങൾ നല്ല എഫ് ഐ ആർ ആ കുട്ടിക്ക് കുറിച്ചിട്ടിരിക്കുകയാണ് ഇത് പഴിവാങ്ങുന്നു അപ്ഡേറ്റ് ട്രെയിൻ നമ്മുടെ ആരോഗ്യ കക്ഷിയാണ്